இந்த ஜாதகர் இருக்க இருக்க அந்த தாயாருக்கு பாதிப்பு அதிகமாயிடுச்சு, இவனுக்கும் பாதிப்பு அதிகமாயிடுச்சு. அப்போ தாயாருக்கும் பாதிப்பு, இவனுக்கும் பாதிப்பு, இவனால் தாயாருக்கு பாதிப்பு, தாயாரால் இவனுக்கு பாதிப்புங்கிற மாதிரி இப்போ வந்து அந்த பாதக அதிபதி வந்து அந்த கிரகத்தோட சேர்ந்து இருக்கும்போது அந்த ஒரு பாதகத்தன்மை ஏற்படுத்தி ஒரு சுபம் இல்லாமல் ஒரு அசுபத்தை ஏற்படுத்தி ஒரு சந்தோஷம் இல்லாமல் ஒரு தோஷத்தை, இப்போ முடக்கு தோஷம் என்பது எந்த மாதிரி ஒரு நிலைப்பாட்டை இந்த ஜாதகத்துக்கு கொடுத்துச்சு? ஏன்னா பாவகிரகம் எட்டுலேருந்து திசை நடத்தினா யோகம்னு சொல்கிறோம். ஆனால் இங்கே பாவகிரகம் எட்டுலேருந்து திசை நடத்தி அது முடக்கு ராசியில் அமர்ந்தனால முடக்கு தோஷத்தை வலுவாக கொடுத்துருச்சு ஜாதகத்துக்கு. அப்போ இந்த ஜாதகத்தை ஆரம்பத்திலே இந்த ஜாதகத்தை பார்த்து இந்த முடக்கு தோஷத்துக்கு ஒரு வழிபாடை செஞ்சுட்டு வந்து இந்த ஜாதகர் வந்து ஒரு ஆன்மீகத்தில் ஈடுபட்டிருந்தார்னா குடும்பமும் நல்லா இருந்திருக்கும். இந்த ஜாதகத்துக்கு வரக்கூடிய பிரச்சனையிலேருந்து இவர் இவரை இவர் காப்பாற்றிருக்கலாம் என்பதுதான் என்னோட கருத்து. அது மாதிரி முடக்கு என்பது அந்த ராசியில் அமரக்கூடிய கிரகங்கள் வலுவாக அந்த தோஷத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது என்னோட கருத்து. அதே மாதிரி அதோட நட்சத்திரத்தில் அமரக்கூடிய கிரகங்களும் தோஷத்தை கொடுக்கும். அப்படிங்கும்போது இந்த ஜாதகத்தில் முடக்குகள் வந்து மூணு கிரகம் அமர்ந்து தச தசாகாலங்கள் நடத்தி இருக்குது. எந்த மாதிரி ஒரு தோஷத்தை ஜாதகத்தை கொடுத்தது என்று பார்க்கும்போது, ஒரு ஜாதகத்தை எல்லாத்தையும் கொடுத்து ஒரு நிம்மதி இல்லாதவனை ஆக்கி மனநல பாதிப்பு வச்சு, தாயாரை பாதிக்க வச்சு, பொண்டாட்டியை பாதிக்க வச்சு, அப்பாவை இழக்கக்கூடிய தன்மை, சகோதரன் கூட ஒரு ஒற்றுமை இல்லாத தன்மை. ஏன்னா இந்த ஜாதகர் தான் மூத்த சகோதரர், மீதி இவங்களுக்கு கீழே இளைய சகோதரர்கள் ஒரு பெண் ஒன்று ஒரு ஆண் ஒன்று இருக்கா. சகோதர கூடயும் ஒற்றுமை இல்லை, சகோதரி கூட ஒற்றுமை இல்லை, யாரு கூடயும் ஒற்றுமை இல்லாமல் ஒரு தனித்துவமாக ஒரு மனநல பாதித்தவராக இந்த ஜாதகர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். ஜாதகம் பார்க்க கூட அவரால் வர முடியல, அவங்க அம்மா தான் வந்து பார்க்குது இதை. அப்போ இந்த தோஷத்தை ஏன் எங்களுக்கெல்லாம் இந்த மாதிரி அமையுது? ரெண்டு பிள்ளையும் பெற்றிருக்கிறேன், எனக்கு வந்து ரெண்டு பிள்ளையும் உனக்கு சரியான நிலையில் இல்லை, அவனுங்களும் ஒற்றுமை இல்லை, அதனால் நான் என்னோடய வாழ்க்கை இப்படியே இருக்குது, க பிறந்ததுலேருந்து எனக்கு கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறேன். அப்போ இந்த ஜாதகர் பிறந்ததுலேருந்தே தாயார் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க அப்படிங்கிற ஒரு தன்மையை இந்த முடக்கு தோஷம் எந்த எவ்வாறு ஒரு தோஷத்தை ஏற்படுத்துது, ஒரு சந்தோஷத்தை குறைக்குது என்பதற்காக நான் நேற்று அனுபவத்தில் பார்த்த ஒரு ஜாதகம் உங்களிடத்தில் இதை பதிவு செய்கிறேன் நண்பர்களே. இது அனைவருக்கும் ஒரு ஆய்வுக்காக எடுத்துக்கோங்க, ஆராய்ச்சிக்காக எடுத்துக்கங்க. ஏன்னா பலன் எடுக்கிறதற்கும் பலன் சொல்வதற்கும் இந்த ஜாதகம் நமக்கு ஒரு நல்ல ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும். அதே மாதிரி முடக்கு தோஷத்தை பற்றி நிறைய பேர் கிளாஸ் எடுத்திருப்பாங்க, நிறைய பேர் வகுப்பு எடுத்திருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு ஆய்வு சொல்லி ஒரு அனுபவ ரீதியான ஒரு கருத்தை சொல்வதற்கு யாருனாலையும் அந்த அளவுக்கு வர வரமாட்டேங்கிறாங்க, சொல்ல மாட்டேங்கிறாங்க. முடக்கு தோசை இதில் பாதிக்கும் அதில் பாதிக்கணும் பத்தொம்போதோ சொல்லி அடிச்சு விட்டு போயிடுறாங்க. அது மாதிரி எந்த மாதிரி ஒரு பாதிப்பை கொடுத்துச்சு என்பதை அனுபவத்தில் உணர்ந்த கருத்தை இந்த பராசர மணிமன்றத்தின் மூலமாக இந்த பராசர யூடியூப் சேனல் வழியாக பதிவிடுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். பரமத்தி வேலூர் சந்திரன். வேற ஏதாச்சும் இதில் சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும் நிச்சயமாக பதிவிடுங்கள், நிச்சயமாக பதில் சொல்கிறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.